உலக அளவில் இன்றைக்கி என்ன ஒரு ட்ரெண்டு உருவாகிருக்கு அப்படின்னா, இதுவரைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்கள்லேருந்து வரக்கூடிய பிரதிகளை தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, அது சினிமாவாக இருக்கலாம், கவிதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், இதுவரைக்கும் பேச அனுமதிக்கப்படாத அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட அவங்கள்ட்ட இருந்தால் புதிய கலைப்படைப்புகள் வந்து உருவாக முடியும் அப்படின்னு சொ ஒரு அவதானிப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரச்சனைகளை தீவிரமாக கவிதையின் வழியாக பேசி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி Vadalur Aathirai அவர்களை அன்போடு இந்த தொகுப்பு குறித்து பேச அழைக்கிறேன்.
அவையில் இருக்கக்கூடிய அறிவுமிக்க சான்றோர்களையும் அன்பு நண்பர்களையும் வணங்கி என்னுடைய இந்த உரையை ஒரு கட்டுரை வாசிப்பாக நிகழ்த்திவிட இருக்கிறேன். முடிந்ததை எல்லோரும் செய்கிறார்கள், முடியாததை ஒரு சிலரே செய்கின்றனர். அவர்களை பார்த்துதான் நாம் கைத்தட்டுகிறோம். ஒரு படைப்பாளியினுடைய எதிர்பார்ப்பு என்பது அவருடைய படைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் என்பது. ஆகவே இந்த அவையில் எல்லோராலும் முடியாத ஒரு விடயத்தை செய்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பாரிசாகரன் அவர்களுக்கு நம்முடைய ஒரு பலத்த ஒரு கரவொலியை நாம் அவருக்கு ஒரு பாராட்டாக தெரிவித்துக் கொள்வோம். போதமற்ற குறளிகளின் வினையாடல், மொழிக்கணல், கலைக்கணல், தத்துவ கனல் என முப்புரி கனல் ஓரளவேனும் என்னுள் அசைவாடுவதாக நம்புகிறேன் எனும் பாரிசாகரனின் ஒப்புதல் வாக்குமூலம் அவரது யதார்த்தமான கபடங்கள் ஏதுமற்ற உள்ளத்தை பிரதிபலிக்கும் கால கண்ணாடியாக போதமற்ற குறளிகளின் வினையாடல் விளையாடுகிறது. என் கவிதைகளுக்கு முதல் வாசகனும் முதல் விமர்சனமும் நானே. எழுதி முடித்த கவிதைகளை இப்பொழுது தொகுத்து வாசித்து பார்க்கும்பொழுது எனக்கென்று ஒரு தனித்த கவி மொழியை இயல்பாகவே அடைந்திருக்கிறேன் என உணர்கிறேன் என்று மிகவும் வலிமையாக சொல்கிறார் பாரிசாகரன். அவரது நம்பிக்கையில் படைப்பாளிகளுக்கே உரித்தான நாணச்செருக்கு மிகவும் அதிகமாகவே மிளிர்கிறது. எதிர்பார்ப்புகளற்ற நாணத்தின் இயல்புகள் அனைத்தையும் கடந்த படைப்பாளரின் உச்சம் அது. ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தி நான்கு கவிதைகளை சமஸ்கிருத சொற்களுக்குள் கொஞ்சம் நனைத்து எடுத்து கவிமாலை தொடுத்திருக்கிறார். அவரது மனமெனும் நதி பாயும் திசையெங்கும் இவரது எழுத்துக்களும் கட்டற்று பாய்ந்து ஓடுகிறது, ஏதோ ஒரு சமுத்திரத்தை தேடியபடி.
லாகிரி தோடுகள் அனிச்சைகளால் அவிழும் காலம் மட்டும் பூக்கள் பூத்து வனத்தை நிரப்புக வசந்த ருதுவே. கொடுமையும் கோராமையுமான நிலவின் கீழ் பைத்திய புண்ணை சுரண்டுகிறது லிபி. அருந்த நான்களின் சீவக பொட்டில் இசை வலித்து கசிந்து நழுவுகிறது எனும் கவிதையில் அனிச்சையாய் நிகழும் இவ்வுலகின் இயற்கையான நிகழ்வுகளை நிகழும் நிகழ்வுகள் வரை பூக்கள் பூத்து இந்த வனத்தை நிரப்புக வசந்த ருதுவே என இயற்கையிடம் வைக்கும் பிரார்த்தனை அபரிதமானது. நான் இப்படித்தான் அந்த கவிதையை பார்க்கிறேன். அருமை சகோதரர் பாரிசாகரன் அவருடைய அந்த கவிதையை ஒரு வாசகனாக அது எனக்கு உணர்த்துகிற விடயமாக இதை நான் பார்க்கிறேன். கொடுமைகளும் கொலை வாளும் நிரம்பி தழும்பும் இப்பூமி பந்தின் தலைக்கு மேல்தான் தவித்து தவித்து கிடக்கிறது நிலா. அக்கொடுமையை கண்டு தன் உள்ளத்தில் கிளர்ந்தெழும் வழிகளை சொல்கிறது வார்த்தைகள் எனும் பாரிசாகரின் வலி நிறைந்த சொற்கள் இன்றைய உலகின் நிகழ்கால நிகழ்வுகளை படம் பிடித்து காட்டுகிறது. ஆகமங்களின் கவியில் ஓடிய நெடும்பொழுதில் தணலை பிடுங்கிக் கொள்ளும் பர்வதங்கள் முளைத்ததர் முளைத்தன கான் என்று ஒரு கவிதையில் சொல்கிறார். ஆகமங்களின் கவிதைகள் ஓடிய நெடும்பொழுதில் தணலை பிடுங்கிக் கொள்ளும் பர்வதங்கள் முளைத்ததை கான் என்னும் இந்த கவிதையில் ஆகமமா ஆகம வேத புராண இதிகாசங்களை தூக்கிச் சுமக்கும் மடமைக்கு எதிராக முளைத்தெழுந்த புரட்சியின் சினைகளை பர்வதங்கள் என்று கூறி மிரட்டுகிறார் என நான் நினைக்கிறேன். கூடவே வறண்டு கிடக்கும் நதித்தடத்தில் மயில் இறங்குகிறது என்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். வறண்டு கிடக்கும் நதித்தடத்தில் மயில் இறங்குகிறது என்று சமூகத்தில் புரையோடு கிடக்கும் போதாமைகளை களைந்தெறியும் விடியலாக வந்திறங்கும் பேரொளி ஒன்றை மயில் கொண்டு குறியீடாக்குகிறார். மதங்களை கொண்டு அரசியல் சமராடும் நரிகளின் பிடரியில் வேல் பாய்ச்சிட, இன்றைய சமகால மதங்களை கொண்டு அரசியல் சமராடும் நதிகளின் நரிகளின் பிடரியில் வேல் பாய்ச்சிட விடியல் மயில் வாகனத்தில் வந்திருக்கிறது என்று சமகால அரசியலை பாடவும் ஏதுவாகவே இருக்கிறது இந்த கவிதை. நான் அப்படித்தான் அவருடைய கவிதையின் சமகால அரசியலோடு ஒப்பிட்டுக் கொள்ளவும் ஏதுவான ஒரு கவிதைகளாகத்தான் அருமை சகோதரருடைய கவிதைகள் இருக்கிறது. இசை என்று சொல்லியும் பசிக்கிறது, இசை என்று சொல்லியும் பசிக்கிறது, எரிச்சலின் காரிய தேவதை தழும்புகிறார். யோசனை தூரம் நிதானித்ததில் வியர்க்குரு பூக்கிறது.
ஒரு அற்புதமான கவிதை. அவருடைய கவிதைகளில் வந்து நிறைய சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறது, அதை நாம் வந்து மறுக்க முடியாது. அவருடைய முதல் நூல் நீந்தும் அதிரூபங்கள், அந்த நூலை குறித்தும் பேசக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த நூலை படிக்கும் பொழுது மிக பெரும் ஒரு அது நம்முடைய என்னுடைய நிலையாக நான் நினைக்கிறேன். அது ஒரு மிக ஒரு அயர்வுக்கெல்லாம் ஆளாகி இருக்கிறேன், சோர்வுக்கு, படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் மீண்டும் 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 அதை வாசிக்கும் பொழுது அருமை அண்ணன் யவனிகா அவர்கள் அவரோடு உரையாடும் பொழுது அவர் கூறிய அந்த ஒரு வார்த்தை, அவன் வாசகனிடம் விட்டு விடுகிறான், என்ன வேண்டுமோ நான் என் நான் சிந்தித்ததை நான் கொடுக்கிறேன், வாசகன் என்னவான வேணுமானும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அந்த முடிவை கொடுத்து விடுகிறார் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்போ அதன் அடிப்படையில் இசை என்று சொல்லியும் பசிக்கிறது, அப்படி ஒரு அற்புதமான ஒரு மொழியாடல், இங்கு அழகான சொல்லாடலை அவர் பயன்படுத்துகிறார். யோசனை தூரம் நிதானித்ததில் வியர்க்குரு பூக்கிறது என்று எளிய மக்களின் வாழ்வியலை, அவர்களது வலியை, வேதனையை, ஆற்றாமையை வெளிப்படுத்தி இசையினால் மட்டுமல்ல இசையினால் மட்டுமல்ல எதனாலும் அணைக்க முடியாது பசித்த வயிற்றின் எரிச்சலை என பசியின் கோர முகத்தை கண்முன் கொண்டு வருகிறார். ஆக இப்படியாகத்தான் அந்த கவிதையை நான் உணர்ந்து கொள்கிறேன். ஏதோ ஒரு மங்களத்தின் அமரத்துவமாயிருக்கலாம் முகவரி தேடும் இசைக்குறிப்பு. ஏதோ ஒரு மங்களத்தின் அமரத்துவமாய் இருக்கலாம் முகவரி தேடும் இசைக்குறிப்பு என்று நாம் கொண்டாடும் அல்லது நாம் மகிழ்ந்திருக்கும், நாம் தூக்கி பிடிக்கும் ஏதோ ஒரு பொருளுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய யாரோ ஒரு தியாகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதை உணர முடிகிறது. ஒரு பிரார்த்தனையை ருசித்த நிறைவு வரும் பொழுது கழிமுகத்தில் கட்டப்பட்டிருந்த படகு சாகரத்துக்கு அவிழ்த்து விடப்படுகிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான, ரொம்ப இந்த தொகுப்பில் ஏறக்குறைய இது பதிப்பிற்கு வருவதற்கு முன்பாக அருமை சகோதரர் லார்க் அவர்களும் தோழர் அம்பிகா குமரன் அவர்களும் நாங்கள் இதை வந்து அந்த தட்டச்சு சார்ந்த அந்த பணிகளை செய்யும் பொழுது நானும் இந்த நூலோடு ஏறக்குறைய ஒரு பதினைந்து நாள் போராடினோம் அப்படி தான் சொல்லலாம். அவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு இது இருந்தாலும் கூட ஒரு அதை வந்து ஏற்றவே மாட்டார். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றதே அவர்கிட்ட கிடையவே கிடையாது. இது அப்படித்தான் என்று தன்னுடைய எழுத்தில், தன்னுடைய சிந்தனையில், தான் எழுதியதில் அவர் அத்தனை தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கிறார். ஒரு பிரார்த்தனையை ருசித்த நிறைவு வரும் பொழுது கழிமுகத்தில் கட்டப்பட்டிருந்த படகு சாகரத்திற்கு அவிழ்க்க விடப்படுகிறது. இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா தனது வேண்டுதலை அல்லது கோரிக்கையை முன்வைத்தவனின் மனது அது கிடைத்துவிடும் என்கிற நம்பிக்கை அவனுக்குள் ஆழ ஊடுருவும் பொழுது அதை அவன் அடைந்து விடுவான், அல்லது அதற்கான வாய்ப்புகள் அவனுக்கு திறந்து விடப்படும் அல்லது வந்து சேரும் என நம் என்கின்ற நம்பிக்கையை அதீதமாக விதைத்து விடுகிறது. இங்கே தேவனின் கிருபை கொஞ்சம் கூடுதலாகவே ஜொலிக்கிறது என நான் நினைக்கிறேன். ஒளிந்து மறைந்த பதற்றத்தில் இச்சைகளின் சமாதானத்தில் நீடிக்கிறேன், அருளே நின் பொறுமையை நீட்டித் திரளும்.
ஒரு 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 மனத்தின் தன்னுடைய மனதினுடைய கிடக்கை, தன்னுடைய மனதினுடைய அந்த வேண்டுதலை ரொம்ப அப்படியே ஒரு அவருடைய சொல்லக்கூடிய அந்த நடை வந்து இது புரியக்கூடிய நடையில் தான் இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு புரிந்ததை, அவருக்கு தெரிந்ததை அவர் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் எனக்கு புரிந்ததை, எனக்கு தெரிந்ததை நான் எடுத்துக்கொண்டு எனக்கு தேவை. இது யாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒட்டுமொத்தமாகவே நாம் வந்து அதை நாம் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒளிந்து மறைந்த பதற்றத்தில் இச்சைகளின் சமாதானத்தில் நீடிக்கிறேன், அருளே நின் பொறுமையை நீட்டித் திரளும் எனும் கவிதையில் வெற்றி களிப்பில் ஆணவத்தில் தலையால் புரியாமல் ஆடி இச்சைகளில் கட்டுண்டு திசை மாறி சென்று மனம் திரும்பிய ஒருவன் கடவுளிடம் இரக்கத்தை வேண்டி நிற்கும் நிலையை உணர்த்துகிறார் பாரிசாகரன். அருமையண்ணன் யவனிகா அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார், மதம் மதத்தை நாம் புறக்கணித்தாலும் கூட மதம் நம்மை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையானது இங்கு பாரிசாகரனுடைய எழுத்துக்களில் மிளிர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அடுத்ததாக ஒரு வார்த்தை நான் எங்கே தேடுறதுனே தெரியல, கூகுள் கூட பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் அது எனக்கு அதனுடைய பொருள் தெரியல. நான் அவர்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், அதற்கான சூழல் அமையலை. ரீகம் இழற்றி குழறி சாய்ந்த துய்ய இசைக்குள் தான் மைதுண வண்டாகச் சமைகிறேன். நல்ல ஒளிப்பதக் கருவி என் மனம், தைலம் என் மொழி. இதில் ஒரு அவ்வளோ ஒரு அற்புதமான விடயங்களை அவர் சொல்ல வருகிறார். இந்த கவிதைக்குள் பார்த்தீங்கன்னா, தூய்மையான இசைக்குள் புணரும் வண்டாகிறேன், தூய்மையான இசைக்குள் புணரும் வண்டாகிறேன், பார்ப்பதையெல்லாம் படம் பிடித்துக் கொள்ளும் அவரது மனம் அவரது மொழியையே வாசனை மிக்க வாஞ்சையுடைய பேரன்பினால் ஆனது என்கிறார். ஆக இப்படி இந்த தொகுப்பு முழுக்க நூற்றி ஐம்பத்தி நான்கு சொற்கள். மதிப்புக்குரிய அண்ணன், எங்களுடைய மண்ணின் மைந்தர், எங்களுடைய முன்னத்தியர் அண்ணன் கரிகாலன் அவர்கள் சொல்லியது போல இந்த நூலை திருத்தி கூட வேண்டாம், அப்படியே அனுப்பினாலே அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைப்பதை கிடைக்கும் என்று நானும் வழிமொழிகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது அங்கே இருக்கக்கூடிய பற்றாக்குறை, ஏறக்குறைய இருபத்தி ஓராயிரம் பேர் மட்டுமே பேசக்கூடிய மொழியாக இருக்கக்கூடியது, இந்த நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் நாமும் பார்த்து கொண்டிருக்கிறோம், கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆக மரகத ராட்டைகளில் தார் நூல் நூற்கும் நெடிய வாழ்வில் குறுக்கே வந்து ஆறுதல் கேட்கிறது ஒரு வண்ணத்து பூச்சி. திருப்பதி டிட்டோ கரூர் லட்டொன்றை பாதி உண்டு நெய் கிருப்படுத்து நாயகன் படத்தில் வரும் பாடல் ஒன்றை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவ்வளோ ஒரு பகடி இந்த கவிதை, அவ்வளோ ஒரு பகடி. திருப்பதி லட்டில் கலப்படம் செய்துட்டாங்க அப்படின்ற ஒரு நிகழ்வை தான் அவர் இந்த சமகால அரசியலைத்தான் தன்னுடைய கவிதையினூடாக அவர் தன் பார்வையில் எழுதியிருக்கிறார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. சமகால மதவாத அரசியல், மதத்திற்கு மதத்திற்குள் நடக்கும் அரசியல், மதத்தை வைத்து நடக்கும் பித்தலாட்டங்கள் என அண்மையில் நடைபெற்ற லட்டு சம்பவம் உட்பட அனைத்தையும் நினைவூட்டி இந்த மதவாத அரசியலை பகடிக்குள்ளாக்குகிறார் பாரிசாகரன். வல்லமையை சொல்லி எதையும் கொலை ஆயுதமாக்காதீர்கள், இருக்கும் இடத்திலேயே அதை விட்டுவிடுங்கள். ஆயிரம் பௌர்ணமிகள் காணட்டும், எந்த பனிக்காலத்தையும் மென்மையாக கையாள்வதே எனக்கு தீவிர ருசி. இதில் மொழியினுடைய ஆற்றல், அவருடைய வார்த்தை, சொல் பதங்கள் என அவர் பயன்படுத்தும் விதம் என அனைத்துமே ரசிக்கும்படியாகவும் வாசகன் ருசிக்கும்படியாகவே இருக்கிறது. இதில் நிறைவாக இதில் பாரிசாகரனுடைய போதமற்ற குறளிகளின் வினையாடலில் பொருள் பாடுபொருள் என்று தேடி பார்த்தோம் என்றால் நிச்சயமாக கிடைக்காது. ஆனால் அதில் அவர் பாடாத பொருள் என்றும் எதுவும் இல்லை, அனைத்தையும் பாடியிருக்கிறார். அருமை சகோதரர், கொண்டாடப்படக்கூடிய வேண்டியவர். பாரிசாகரனுக்கும் அவருடைய படைப்புக்கும் இதை சிறப்பாக பதிப்பித்து புதிய புதிய கவிஞர்களை பிரசவித்துக் கொண்டிருக்கும் வேரில் பதிப்பித்திருக்கும் அருமையான அட்டைப்படங்களால் அந்த நூலை வாசகன் வாங்கிக் கொள்ளும்படி செய்யக்கூடிய பேராற்றல் மிக்க அருமை சகோதரர் லால் பாஸ்கரன் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பினை வழங்கிய அவை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறையாக பாரிசாகரன் அவர்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.